திருச்சிற்றம்பலம். பஞ்சாக்கர மந்திரத்தின் சிறப்பு பற்றி சிவ தருமோத்திரம் என்ற ஒப்பற்ற சைவ நூல் உப ஆகமங்கள் ஒன்றாக வைத்து போற்றப்படுது. இது சைவர்களுக்கு சரியை, கிரியை முதலியவற்றை தெல்ல தெளிவாக விளக்கக்கூடிய நூல். மிகவும் பழமையானது. பனிரெண்டு அத்தியாயங்களை கொண்ட இந்த நூல் பதினாறாம் நூற்றாண்டில் தில்லையில் வாழ்ந்த மிக சிறந்த சைவ ஆசாரியர்களும் வடமொழியிலும் தமிழிலும் பல சைவ நூல்களை இயற்றி அந்த காலத்தில் சைவத்திற்கு புத்துணர்ச்சி ஊற்றி மக்களிடையே பரப்பி வந்த மறைஞான சம்பந்தர் என்பவரால் சொற்சுவையும் பொருட்சுவையும் நிறைந்த பாக்களாக தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதில் பஞ்சாக்கர மந்திர மகிமையை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அகத்திய முனிவர் கந்தபெருமானை வேண்டி இந்த உலக மக்கள் பிறவி கடலை எளிதில் கடக்கிறதுக்கு உபாயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு கந்தபெருமான் ஓம் நமச்சிவாய என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை கூறினார் என்றும், அது எல்லா ஞானத்திற்கும் விதை போன்றது. ஆலங்கனியில் மிக அந்த கனியினுடைய சிற சிறிய விதை, அதனுள் பெரிய மரமானது, அந்த விதையில் இருந்து பெரிய மரமானது வளர்வது போல எல்லா கலைகளும் ஞானத்திற்கும் மந்திரங்களுக்கும் இந்த மந்திரம் விதை போன்றது, மிகவும் சூட்சுமமானது, பரந்த பொருள் விரிவுடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சூட்சுமமான மந்திரத்தில் சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று ஐந்து பிரம்ம மங்களான சதாசிவ பெருமான் அடங்கியிருக்கார். இந்த மந்திரம் சதாசிவ பெருமானை குறிக்கக்கூடியது. இந்த கோரமான சம்சார கடல் இந்த அனாதி காலம் தொட்டே இருக்கக்கூடியது. அந்த கடலை கடக்கிறதுக்கு அனாதி காலமாக சிவபெருமானம் இருக்கார் அப்படின்னு சொல்லி, நோய்களுக்கு எதிர்மறையாக எப்படி மருந்து இருக்குதோ அது மாதிரி இந்த சம்சாரம் என்னும் நோய்க்கு எதிர்மறையாக அதை முற்றிலும் அழிக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கார். இப்படி பல திறத்தாலும் பல விளக்கங்களாலும் ஆகமங்களும் புராணங்களும் சிவபெருமானை குறிக்கக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் மகிமை, அதனுடைய பெருமை ஒப்புயர்வு அற்றது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கார். இந்த சிவ தர்மோத்திரம் என்பதில் இப்படி பஞ்சாக்கர அந்த மந்திரத்தினுடைய பெருமை பேசப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.